வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன், ஆயுர்வேத மருத்துவர். உங்களை சுற்றி உலகம் சுழல்ற மாதிரி இருக்கா? நிதானம் தவறுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெர்டிகோ அதுக்கப்புறம் கிடினஸ், இது ரெண்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் இந்த வெர்டிகோவையும் கிடினஸையும் ஒன்று நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது ரெண்டும் வெவ்வேறு. இந்த வெர்டிகோ அப்படின்றது இது ஒரு வகையான மயக்கம். இது எப்படின்னா நம்மளும் நம்மளை சுற்றி உள்ள இடமும் சுழல்ற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். நம்ம காதுக்குள்ளே இருக்கிற நரம்பு பிரச்சனையாலையும் இது வரும். அப்புறம் வாந்தி, தலை சுற்றல், மயக்கம் இந்த வெர்டிகோ இருந்தால் இருக்கும். என்னென்ன காரணங்களால் வருது அப்படின்னா பிபிபிவி அப்படின்னு சொல்லக்கூடிய பினைன் பேராக்சிஸ்மல் பொசிஷனல் வெர்டிகோ. இது முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில பேர் வந்து புக்கு ரொம்ப நேரம் படிச்சுட்டு இருப்பாங்க. படிச்சுட்டு அந்த புக்கை மூடிட்டு தலையை நிமிர்ந்து பார்ப்பாங்க. அப்போ இந்த பொசிஷன் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயங்களில் ஒரு தலை சுற்றல் வரும். ரெண்டாவது வெஸ்டிபுலார் நியூரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இது வந்து வெஸ்டிபுலார் நர்வ்னு ஒரு நர்வ் இருக்குது, இது காதில் இருக்குது. இந்த நர்வ் இன்ஃப்ளமேஷன் ஆச்சுன்னா இந்த ப்ராப்ளம் வரும். அப்புறம் மெனியஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான காது சம்மந்தப்பட்ட ஒரு நோய். அடுத்து கிடினஸ், இதை ஆயுர்வேதத்தில் மூர்ச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு லேசான ஒரு மயக்கம் தான். இது வெர்டிகோ மாதிரி நம்மளை சுற்றி இருக்க எல்லாமே சு சுற்றிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி வராது. இது வந்து என்ன சொல்கிற, ஒரு பேலன்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் மேலே பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல், திடீர்னு நம்ம கீழே விழுந்துருவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கீ சில பேர்லாம் கீழே விழுந்துருவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து கிடினஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லோ பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய குறைந்த ரத்த அழுத்தம், அடுத்து நீர்ச்சத்து குறைபாடு, அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை, ஆங்ஸைட்டின்னு சொல்லக்கூடிய மன அழுத்தம். முக்கியமான ஒரு விஷயம், வெர்டிகோலாக வரக்கூடிய மயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். பட் கிடினஸால் வரக்கூடிய மயக்கம் ரொம்ப நேரம் எடுக்காது. டாக்டர்ஸ்லாம் எப்படி டயக்னோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இயர் ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் ஐ மூமெண்ட்ஸை வச்சு, அப்புறம் பிபி செக் பண்ணுவோம். ட்ரிகர்ஸ் சில சில பொசிஷன்லேருந்து மாறும் பொழுது அந்த தலை சுத்தல் மயக்கம் வரும். ஸோ இதெல்லாம் கேட்டு டயக்னோஸ் பண்ணுறது. சில டெஸ்ட்டும் பண்ணுவோம் இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. ஆயுர்வேதத்தில் இதை வந்து வாத பித்த கஃபத்தோட இம்பேலன்ஸால் வர்ற பிரச்சனை அப்படின்றத சொல்லுவோம். இதுக்கான ட்ரீட்மெண்ட் நிறைய இருக்குது. பட் ஆனால் வந்து பொதுவாக சொல்லணும் அப்படின்னா நசியம் ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் சிரோதாரம் இதுவும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி மயக்கம் அடிக்கடி வருது அப்படின்னா தயவு செய்து அலட்சியப்படுத்தாதீங்க. சமயத்தில் நான் தூங்கலை, சாப்பிடல, இல்லை நான் வந்து இன்றைக்கி ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன் அதனால தான் அப்படின்ற மாதிரி நீங்களாவே ஒரு டயக்னோஸ் பண்ணிக்க வேண்டாம். மருத்துவர் ஆலோசனை உடனே போய் எடுங்க. எர்லி டிடெக்ஷன் வந்து நமக்கு காம்ப்ளிகேஷன்லேருந்து நம்மளை காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.